பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான் முகனோ கரியமாலின் தொந்தியில் இருந்து வந்தவன். கரியமாலோ அலைகடலுள் துயின்றோன். அலைகடலோ குறுமுனியின் கையில் அடக்கம். குறுமுனியோ கலசத்தில் இருந்து பிறந்தவன். கலசமோ அரவத்திற்கு ஒரு தலைக்கு பாரம். அந்த அரவமோ உமையவளுக்கு சிறு விரலுக்கு மோதிரம். உமையவளோ இறைவர்த்தம் பாகத்துள் ஒடுக்கம். அந்த இறையவனோ இந்த தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம். இந்த தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே. ஆகையினால அடியாருடைய பெருமையை சொல்ல முடியாது. என்னமோ இந்த மெய்யான அடியார்கள் மத்தியில என்னையும் கொண்டாந்து உட்கார வச்சுட்டு வியாக்கியானம் பேச உட்காராரு. அதான் அவருடைய திருவிளையாடல் போல இருக்கு சிவா. ஏன்னா மதுரையே பாண்டி நாடுலாம் திருவிளையாடல் பண்ணது, அதுல இதுவும் ஒண்ணுன்னு வச்சுக்க வேண்டியதுதான்.